இன்னும் எங்களுக்கு இந்தியா மட்டும்தான்ப்பா ஓடிஐல பாக்கி, மற்ற டீமோட சோழி எல்லாம் முடிச்சு விட்டுட்டோம். இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்ற மாதிரி தான் ஓடிஐல ஆப்கானிஸ்தான் தொடர்ந்து மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஓடிஐல ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தான், இங்கிலாந்துன்னு சொல்லி பெரிய பெரிய டீம் வந்து வீழ்த்திட்டாங்க. இப்படி இருக்கும்போது நாங்கள் சவுத் ஆப்பிரிக்காவை வீழ்த்துவோம் அப்படின்னு நேற்று மேட்ச்ல மாஸ் காட்டியிருக்காங்கங்க. நேற்று சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஆப்கானிஸ்தான் பவுலரான ஃபருக்கி வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடிச்சு நொறுக்கிட்டாருங்க. மனுஷன் அடுத்தடுத்து மூணு விக்கெட்டை வந்து எடுத்தாரு. சரி, பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸாவது விளையாடுவாங்கன்னு பார்த்தா யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு ரன்னுக்கே ஏழு விக்கெட் இழந்து பயங்கரமாக தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு சுச்சுவேஷனை பார்த்தோன்னே நம்ம என்ன நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, இப்பயே ஏழு விக்கெட் வந்து போயிருச்சு, இனி அவ்வளோதான், சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஐம்பது ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆக போகிறாங்க அப்படின்னு தான் நினச்சோம். அப்படி இருந்த சமயத்தில் தான் வியான் மல்டர் இருந்துக்கிட்டு, நான் இருக்கிற வரைக்கும் எதுக்குப்பா கவலைப்படுறீங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எப்படியோ ஒரு நல்ல ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி நான் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. சரி, அவரோட இன்னிங்ஸ் வந்து அப்படியே கண்டினியூவாக நினைக்கும் போது அப்போ வந்து ஃபருக்கி இருந்துக்கிட்டு, இந்தா வந்துட்டேன் நான் அவ்வளோ ஈஸியாக அவங்கள விளாட விடுவேன் நான் அவரோட விக்கெட்டை ரொம்ப அழகாக எடுத்தாருங்க. இதனால சவுத் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தவொடனே தெரிஞ்சிருச்சு, இந்த ஸ்கோரெல்லாம் குர்பாஸ் ஒத்தாலாம் நின்று சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார்ப்பா அப்படின்னு தான் நம்ம வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் குர்பாஸை பொறுத்த வரைக்கும் நேற்று மனுஷன் டக் அவுட் ஆயிட்டாருங்க. ஆனால் அவர் டக் அவுட் ஆனால் என்னப்பா, நாங்கள் இருக்கோம், நாங்கள் அவ்வளோ ஈஸியாக இந்த மேட்சை விட்டுருவோமான்னு ஆப்கானிஸ்தான் பேட்ஸ்மேன்ஸ் எல்லாருமே ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுத்தனால இருபத்தாறு ஓவர்லேயே இந்த மேட்சை ஆப்கானிஸ்தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து வின் பண்ணிட்டாங்க. இது மூலமாக ஆப்கானிஸ்தான் பெரிய சாதனை வந்து படைச்சிருக்காங்க. இப்போ ஆப்கானிஸ்தான் வந்து ஓடிஐல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை தொடர்ந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓடிஐ வேர்ல்டு கப்பில் மிகப்பெரிய அப்செட்டை ஆப்கானிஸ்தான் வந்து கிரியேட் பண்ணாங்க. இங்கிலாந்தை வீழ்த்துனாங்க, அதுக்கப்புறம் பாகிஸ்தானை வந்து வீழ்த்துனாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வீழ்த்திருக்காங்க. இது மாதிரி பல விஷயங்களை வந்து ஆப்கானிஸ்தான் பண்ணி சாதனை வந்து படைச்சாங்க. இப்போ அதை தொடர்ந்து நாங்கள் சவுத் ஆப்பிரிக்கா வீழ்த்தி இதுலேயும் பெரிய அப்செட்டை கிரியேட் பண்ணுவோன்னு சவுத் ஆப்பிரிக்கா வந்து வீழ்த்திருக்காங்க. இது மூலமாக ஆப்கானிஸ்தானுக்கு இன்னும் யார் பாக்கி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும்தாங்க பாக்கி இருக்காங்க. இந்தியாவே ஆப்கானிஸ்தான் வீழ்த்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்கானிஸ்தானை கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆப்கானிஸ்தானோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது இப்போ ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இனிமேல் ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.